Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel Safrin Food Book. இன்றைக்கி நம்ம fishfry தான் பார்க்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி fishfry பண்ணுறதுக்கு சங்கரா மீன் எடுத்திருக்கேன். சங்கரா மீனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கீரல் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஹோம்மேடாக தான் மசாலா ரெடி பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஒரு அகலமான பிளேட் எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து மசாலா பிரட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் வந்து பெப்பர் பவுடர் எடுத்துக்கலாம். மஞ்சள் பொடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் டேபிள் ஸ்பூன் போல் எடுத்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிருக்கேன். இந்த ஃபிஷ் ஃப்ரைக்கு தேவையான சால்ட் உப்பு சேர்த்துக்கலாம். அதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1 டேபிள் ஸ்பூன், ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் வந்து சீரகத்தூள் சேர்த்துருக்கேன். இதோட மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு லெமனை இந்த மாதிரி ஜூஸ் எடுத்துக்கலாம். இந்த லெமன் ஜூஸை வச்சு இந்த மசாலாவை நல்லா வந்து பிரட்டி விட்டுக்கோங்க. அதோட நம்ம ஒரு ஸ்பூன் வந்து ஆயில் விட்டு இந்த மாதிரி ஒரு கெட்டியான பதத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஆயில் மிக்ஸ் பண்ணோம்னா நம்ம ஃபிஷ் ஃப்ரையோட ஃப்ரை பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த மசாலாலாம் வந்து உருளை கீழே வந்து உங்களுக்கு பெரலாது. அதுக்காக தான் இந்த மாதிரி ஆயில் வச்சு மிக்ஸ் பண்ணுறது. இப்போ நம்ம ஃபிஷ் எடுத்து இந்த மாதிரி நல்லா மேக்னேட் பண்ணிக்கோங்க. மேலே இந்த கீரெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, அதிலெல்லாம் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க, உள்ளெல்லாம் இறங்குற மாதிரி. இந்த மாதிரி அனதர் சைடும் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கீரல்லையுமே இந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா பிரட்டி விட்டுக்கோங்க. அதே போல் இந்த தலைப்பகுதி எல்லாமே இருக்கும், அதுலேயும் இந்த மசாலாவெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லா இடங்களும் படுற மாதிரி நம்ம வந்து மசாலா எல்லாமே பிரட்டி எடுத்துக்குவோம். இந்த மாதிரி எல்லா ஃபிஷ்லையும் நம்ம அப்ளை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா ஃபிஷ்ஷும் ரெடி ஆயாச்சு. இது 1 ஹவர் போல் நான் ஃப்ரீசரில் வச்சிடுறேன். இப்போ 1 ஹவர் ஆயிடுச்சு. ஃபிஷ் ஃப்ரையை நம்ம வெளியே எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரை பண்ணுறதுக்கு நான் ஒரு அகலமான பேன் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு 3 ஸ்பூன் போல் ஆயில் விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஃபிஷ் எல்லா இடத்தையும் எடுத்து ஃப்ரை பண்ணிக்குவோம். நான் ஒரு 3 ஃபிஷ் வந்து ஃப்ரை பண்ணுறேன் இந்த ஃப்ரையிங் பேனில். அதோட மேலே கொஞ்சம் கருவேப்பிலையை தூவிக்கோங்க, ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி fishfry பண்ணும்போது நல்லா க்ரீன் கலரில் இருக்க நல்லா ஃப்ரெஷ் கருவேப்பிலையாக வந்து சேர்த்துக்கோங்க. சும்மா சும்மா நம்ம வந்து திருப்பக்கூடாது. ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு, இப்போ இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கலாம். நம்ம சும்மா போட்டு ஃபிஷ்ஷை வந்து பெரட்டி விட்டுட்டே இருந்தோம்னா மீன் வந்து உடஞ்சி போயிடும்.
பார்க்கவே இவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா fishfry. நம்ம வந்து ஹோம்மேடாகவே வீட்டில் உள்ள மசாலா வச்சு சூப்பராக டேஸ்டியாக ரெடி பண்ணிடலாம். அண்ட் ஹெல்த்தியும் கூட. எல்லா பக்கமும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஃபிஷ் எல்லாத்தையும் உடையாமல் எடுத்துக்கலாம். சூப்பராக எம்மியாக ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா fishfry. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.